வயதானவர்களுடைய நிலைமை பற்றி பேசியிருந்தேன். அப்போது ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. நீங்கள் சொல்கிறது வந்து நூறு சதவீதம் உண்மைம்மா. என் புள்ள வந்து கௌரவம் பார்த்துக்கிட்டு முதியோர் இல்லத்துலலாம் விடலை, வீட்டிலே தான் வச்சுருக்கிறாரு. ஆனால் ஒரு அறை எனக்கென்று ஒதுக்கப்பட்டு விட்டது. என்னுடைய மனைவியும் இல்லை, நான் இப்போ தனியாக இருக்கேன். யாருமே வந்து என்னை வந்து பார்க்க மாட்டாங்க. என்னோடய பேர பிள்ளைங்களை என்கிட்ட பேச விட மாட்டாங்க. காலையில் ரெண்டு இட்லி செய்கிறவங்க போயிடுவாங்க. அதே மாதிரி மத்தியானத்தில் கொஞ்சோண்டு சாதம், ஒரு கிண்ணத்தில் ஒரு குழம்பு, ஏதோ ஒரு தொட்டுக்க அதை வந்து வைப்பாங்க. இரவு அதே மாதிரி நடக்கும். இடையில எனக்கு என்ன நடந்தாலும் ஏன்னு கேட்குறதுக்கு நாதி கிடையாது. தலையை வலிக்கும், உடம்பு சரியில்லாமல் போகும், இருமுவேன், என்னன்னே யாருமே கண்டுக்க மாட்டாங்க. காலெல்லாம் வீங்கி போயிருக்கு, வந்து டாக்டர்கிட்ட போகலாமாப்பா அப்படின்னு சொல்லி என்னால் நடக்க முடியாமல் நடந்து வந்து பிள்ளைகிட்ட கேட்டதுக்கு, உங்களை யார் வெளியில் வர சொன்னா, யாராவது வந்துட்டால் என்ன பண்ணுறது, என் மானமே போயிடும், போங்க உள்ள அப்படின்னு சொல்லி என்கிட்ட கோபமாக பேசினான். என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. அந்த பிள்ளைக்கு ஒரு முறை வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. நான் வந்து என்னுடைய ரத்தத்தை கொடுத்து அவனுக்கு வந்து நான் காப்பாற்றினேன், எப்படி எல்லாமோ செஞ்சேன். வேலையில் இருக்கும்போது அவனுக்காகவே நான் எல்லாத்தையும் செஞ்சேன். எனக்கு வந்து வேறு பிள்ளைங்களும் இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ எனக்கு வந்து அதுக்கான பதில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஒரே பிள்ளை எவ்வளவு செல்லமாக வளர்த்துருப்பாங்க, எப்படியெல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த பிள்ளையோட நடவடிக்கை இன்றைக்கு இப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு அறையில் நான் என் அப்பாவை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வெளி உலகத்துக்கு காட்டுறாராமா.